தெரியுமா உங்களுக்கு பௌர்ணமியில் அம்மனை எப்படி வழிபட வேண்டும்? அம்பிகையை பௌர்ணமியில் வழிபட வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபடுவதால் வாழ்வில் சகல வளங்களும் பெறலாம் என்பது ஐதீகம். பௌர்ணமி தினத்தன்று அன்னை பராசக்தியை வழிபடுவதும் சத்யநாராயணன் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். ஒளிமயமான இந்த பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்கு பூஜைகள் செய்து வழிபட்டால் தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பௌர்ணமி நாளில் வீட்டிலும் கோயிலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மிக சிறந்த பலன்களை பெற முடியும். பூஜை செய்யும் முன் வீட்டிலும் வாசலிலும் கோலமிட்டு மா இலை தோரணம் கட்டி அலங்கரிக்க வேண்டும். பௌர்ணமி நாளில் வீட்டிலும் குலதெய்வ கோயிலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மிக சிறந்த பலன்களை பெற முடியும். மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி தினத்தன்று பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி நைவேத்தியம் படைத்து குங்குமம் அல்லது மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சித்து வழிபாடு செய்வது நல்லது. அதையடுத்து தை மாத பௌர்ணமியில் பெண்கள் அம்மனை எப்படி வழிப வழிபட வேண்டும் என்றும் மற்ற பௌர்ணமியிலும் அம்மனை எப்படி வழிபட வேண்டும் என்றும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். பௌர்ணமியில் விரதமிருந்து வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை வழிபட்டு வந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அம்மனுக்கு மஞ்சளும் சிவப்பும் கலந்த ஆடை அணிவித்தல் வேண்டும். பன்னீர் கலந்த சந்தனத்தால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பாகும். தேன் அபிஷேகம் சிறப்பானது. வில்வம், வெள்ளை தாமரை பூ, நந்தியாவட்டை இவற்றால் அர்ச்சனை செய்வதால் நற்பலன் கிடைக்கும். எலுமிச்சை சாதம், சீரகம், சர்க்கரை கலந்த சாதம், விளாம்பழம் இவற்றை அம்பிகைக்கு படைத்து வழிபட பிறவியில்லாத புண்ணியமான நற்கதியை அடையலாம். பாயசத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். பெண்கள் திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து நீடித்த ஆயுள் கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பேறு கிடைக்கும். கந்திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். குழந்தை பாக்கியம், தனலாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி அடையும்.